திரு சரவண பெருமாள், இப்போ bjp யின் மீது congress கட்சி மட்டுமல்ல, பொதுச்சமூக ஊடகம் எல்லாமே கடும் கண்டனம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இந்தியாவை ஆளுகின்ற ஒரு கட்சி ஆண்ட கட்சியின் மீது ஏதோ ஒரு தேச விரோத சக்தி மாதிரி அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு எந்த காரணம் இல்லை. அதற்கான ஃபார்மாலிட்டி இருக்கு, நோட்டீஸ் கொடுக்கணும், it's takes more time. என்ன சார் பின்னணி? மடைமாற்றம் செய்கிறீர்களா? விவசாயிகள் போராட்டம் மிகப்பெரிய அளவில் வலுவிட்டிருக்கிறது. இவிஎம்க்கு எதிரான போராட்டம் வட இந்தியாவில் வருவதாக நேற்றே கூட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ bjp இதை மடமாற்றம் செய்கிறது என்ற கேள்வி திரு ராபர்ட் இனியன் எழுப்புகிறார். நீ எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர்களுக்கும் Jaya News Plus குடும்பத்தினருக்கும் நெறியாளர் அவர்களுக்கும் என்னோட பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து பொன்னான கருத்துக்களை தெரிவித்துக் நம்ம வந்து முதல்ல ஒரு சிம்பிளான எளிய முறையில பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன்.
நன்றி சார்.
இப்ப வந்து இனியன் ராபர்ட் ஐயா சொன்னாரு, என்ன சொன்னாருன்னா, நாங்க தான் சுதந்திரத்துக்காக போராடின கட்சி அப்படின்னா. நீங்க சுதந்திரத்துக்கு போராடும் போது அது கட்சியே கிடையாது. காங்கிரஸ்ன்றது வந்து ஒரு காங்கிரிகேஷன், ஒரு
25லயே ஆரம்பிச்சு
congress ன்றது ஜென்ரலா ஒரு கூடுவதற்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கூட்டாக செயல்படுவது. இதை வந்து நீங்க வந்து கட்சியா பயன்படுத்திக்கிறீங்க பிற்காலத்துல. காந்தி வந்து இது வந்து மிகப்பெரிய சர்ச்சை. ஏன்னா காந்தி என்ன சொல்லிட்டாருன்னா, காங்கிரஸை டிசால்வ் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. ஆனா நீங்க என்ன வந்து அந்த கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து congress வந்து பாத்தீங்கன்னா இப்ப சொல்றாரு வெளிநாடுகள்ல இருந்து பணம் வரல. நான் ஒரு உண்மையான ஒரு விஷயத்த சொல்லட்டுங்களா?
ஆதாரம்
2014க்கு அப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்த பிற்பாடு எத்தனை முறை ராகுல் காந்தி ஆசியன் நாடுகள், குறிப்பாக மயன்மார், பர்மா பார்டர்கள்ல போய் எதுக்காக போனாரு, எத்தனை முறை போனாரு? எஸ்பிஜி அந்த கவர், அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, ஏன்னா அவர் முக்கியமான தலைவர், தேசத்தினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர். நீங்க வந்து ஒரு செக்யூரிட்டி கவர்ல இருக்கும்போது அந்த பர்டிகுலர் இன்சார்ஜுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணாமே நீங்க பல இடங்களுக்கு சென்றிருக்கிறீங்க. அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. நீங்க ஊடகங்கள்ல வந்து நீங்க புரட்டி திருப்பி பாத்தீங்கன்னா அதுக்கான விவரங்கள்லாம் தெரியும். நீங்க வந்து ஜெர்மனிக்கு போறீங்க, ராகுல் காந்தி ஐயா ஜெர்மனிக்கு போறாரு. ஜெர்மனி உள்ள என்ட்ரியே கிடைக்கல. ஏன் காரணம் என்ன? ஏன்னா ஜெர்மனி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான நாடு. அவ்வளவு ஈஸியா நீங்க வந்து உங்க மேல பிளாக் மார்க் இருந்தா என்ட்ரியே அவ்வளவு ஈஸியா கொடுக்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ரீசெண்டா அர்னால்டு ஸ்வாசினேகர் ஜெர்மனிக்கு போயிருக்காரு. போகும்போது அவர் வந்து Not declared the costliest watch. இப்ப இங்க வாட்சை வச்சு ஒரு பேரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப இந்த இவரு அவருக்கு என்ன சபரீசன் எவ்வளவு கோடி ரூபாய், 15 கோடி ரூபாய், 20 கோடி ரூபாய் வாட்ச் வச்சிருக்காரு. இதெல்லாம் வெளியே வந்துட்டு பாருங்க. அந்த வாட்ச் விவகாரத்தினாலதான் அங்க வந்து அர்னால்டு ஸ்வார்சினேகர்ல ஜெர்மன்ல வந்து ஏர்போர்ட்ல புடிச்சு பிளாக் பண்ணி தனியா ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
ஏன்னா ஜெர்மனி போன நாடுகள்ல அவ்வளவு ஈஸியா நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்க உங்களால போக முடியல, மற்ற நாடுகளுக்கு நீங்க போறீங்க. பர்மா பார்டர்ல 2014ல இருந்து 20 வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அங்க போய் போய் 2-3 தடவை போயிட்டு வந்திருக்கீங்க. ஆகையினால நீங்க வந்து ஃபண்டு வரலன்னு சொல்லாதீங்க. நீங்க ஃபண்டு கொடுத்தீங்களா இல்ல ஃபண்டை எங்க இருந்து எங்க டிரான்ஸ்பர் பண்ணீங்க அப்படின்றத உண்மையெல்லாம் நீங்க சொல்லணும். அதை வந்து பார்லிமெண்ட்ல கேட்டாச்சு. அனுராக் தாக்கூர், அது இல்லாம வந்து குறிப்பிட்ட நிஷிகாந்த் துபே இவர்கள் இந்த விவாதத்தை கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க அதற்கு பதில் சொல்லாமல் பார்லிமெண்ட்டுக்கு வருவதும் கிடையாது.
அது ஃபேக் நியூஸ்னு அடுத்த வாரமே ப்ரூவ் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு.
வந்தாலும் வந்து என்ன பண்றீங்க, அது உங்களுக்கு ஒரு ஷாக்கா போச்சு.
விட மாட்டாங்க.
உங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அந்த கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்தனால நீங்க அந்த பீரியட்ல வர முடியல. அதற்கு பிற்பாடு நீங்க வந்த பிற்பாடு நீங்க கேள்வி எழுப்பும் போது எதற்குமே வந்து நீங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ள இருக்கும்போது பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இருக்கும்போது பதில் சொல்ல. ஏன் பிரஸ் கான்பரன்ஸ் கூப்பிட்டு ஒழுங்கா தைரியமா நீங்க சொல்ல வேண்டியதுதானே?
அதை மோடி சொல்ல வேண்டியது பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு மோடி ஏன் பிரஸ்ஸை மீட் பண்ணவே மாட்டாரு?
நாங்க வந்து
அதே கேள்வி நான் திருப்பி உங்ககிட்ட கேட்கிறேன், மோடி ஏன் பிரஸ்ஸை மீட் பண்ணவே மாட்டாரு? நாங்க வைக்கிற குற்றச்சாட்டுக்கலாம்
அலிகேஷன் சீனாவில இருந்து ஃபண்டு வாங்குறீங்கன்னு சொல்லி அலிகேஷன் இருக்கு.
இல்ல, நாங்க சொல்றோம். நீங்க
இது பண்ண மாட்டேங்கிறீங்க, ஓப்பனா நீங்க இது டிக்ளேர் பண்ண மாட்டேங்க, நாங்க வாங்கலன்னு ஏன் வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறீங்க? பார்லிமெண்ட்ல அதுல பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேள்வி எழுப்பி இருப்பாங்க. ஸ்பெஷலா அனுராக் தாக்கூர், அது இல்லாமல் வந்து இன்னொரு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து தலைமையில பிரஸ் கான்பரன்ஸ் எஸ்பெஷலா சைனால இருந்து congress வந்து ஃபண்டு வாங்கி செயல்படுறாங்க அப்படின்றது வந்து இது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஊடகத்துல வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு, அதாவது இந்த காலிஸ்தான் லிபரேஷன் போர்ஸ் வந்து ஃபண்டு கொடுத்திருக்கிறதாக வந்து ஏற்கனவே வந்து நிறைய ஸ்டிங் ஆபரேஷன் நடந்து அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆச்சு. அரவிந்த் கெஜ்ரிவாலை கேட்டப்ப என்ன சொல்லிட்டாருன்னா பத்திரிகையாளர்கள் அதை விலகி ஓடிட்டார் அப்படியே நைசா.
ம்
இப்போ நீங்க விவசாய, நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்னு கேட்டீங்கன்னா, மணிப்பூர்ல நடந்த விவகாரம் இதற்கெல்லாம் புள்ளிகள் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. நீங்க ஏன் மியான்மர் பார்டர்ல அங்க அந்த சீனாவுல போகும்போது ஆசியன் நாடுகள்ல நீங்க எல்லாம் போயிட்டு வரீங்களா, அப்ப வந்து எஸ்பிஜி கவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாமே போயிருக்கீங்க. அங்க போய் என்ன பண்ணீங்க? 15-20 நாள் இருக்கிறீங்க பர்மா பார்டர்ல, அந்த கலவரம் நடக்கக்கூடிய மணிப்பூர் பார்டர்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அங்க இருக்க பிரிவினைவாத தலைவர்களை நீங்க சந்தித்ததாக ஒரு சில தகவல்கள் வந்திருக்கிறது, புரியுதுங்களா? ஆகையினால வந்து நீங்க வந்து எந்த உண்மையும் மறைக்க முடியாது.
அது போற போக்கில் அடிச்சு வர்றாரு.
எஸ்பெஷலா சரவண பெருமாள் போன்றவரிடம் உன்னிப்பாக பத்திரிகையில படிக்கக்கூடிய என்ன வந்து நீங்க வந்து
சரி ஐயா,
இல்ல, நீங்க எந்த பத்திரிக்கை படிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியணும், அது ஆசையா இருக்கு.
அவ்வளவு விவாதத்துல
இல்ல இல்ல, இப்போ நீங்க சொன்ன ரைட்
இல்ல வாட்ஸ்அப்ல வரதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
இது விவசாயிகள் பிரச்சனைக்கு வர நான் என்ன சொல்றேன், அந்த திரு அப்படின்றவர் இருக்காரு பாருங்க, அந்த ராகேஷ் திருக்கட்டா, அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவங்க எல்லாமே வந்து ஒரு கட்சியில சீட்டு கேட்டு எம்பி சீட்டு கேட்டவர் bjp லயும் வந்து ஒரு குறிப்பிட்ட பதவிக்காக போட்டிட்டு இருக்காரு, சப்போர்ட் பண்ணாரு, அதுக்கப்புறமா விலகிட்டாரு.
சரி,
இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்போது இவரும் வந்து எனக்கு என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஃபுல் ஃபண்டிங் பஞ்சாப் பார்டர்ல சண்டிகர் இந்த பார்டர்ல வந்து நடக்கக்கூடிய ஃபுல் ஃபண்டிங் வந்து காலிஸ்தான் லிபரேஷன் போர்சஸ் தான் வந்து ஃபண்ட் கொடுக்குறாங்கன்றதான் என்னோட பகிரங்கமான.
கதை இப்போ ஒரே காலிஸ்தான்ல தான் போகுது. விவசாயிகள் போராட்டம் என்ன, வேளாண்மை சட்டங்கள் என்ன, இது அல்லாம இப்ப சர்வதேச ஒரு பயங்கர இயக்கத்தோடு இந்தியாவினுடைய ஒரு விவசாய மூவ்மெண்ட் தொடர்பு இருக்குன்னு நீங்க தொடர்ந்து பேசுறீங்க. நீங்க மட்டுமல்ல, பொதுவாக பாஜகவின் செயல்பாடுகளை எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு நான் congress கட்சியில தான் பதில் வாங்கணும். சரவணபெருமாள் சார், நான்
இதுதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து ஏதாவது ஒரு போர்சஸ வச்சுக்கிட்டு லண்டன்ல போய் இங்க பார்லிமெண்ட்ல நடக்கிற விவாதத்தை பேசுறது, ஆனா பார்லிமெண்ட்ல பதில் சொல்றது கிடையாது, மணிப்பூருக்கு போலன்னு சொல்றது கிடையாது. ஆனா நீங்க வடகிழக்கு மாநிலங்களை 60 ஆண்டுகளாக நீங்க கண்டுக்கவே இல்லையா.
சரி
மன்மோகன் சிங் பீரியட்ல அசாம்ல வந்து ராஜ்யசபா எம்பி இருந்தார் மன்மோகன் சிங். எத்தனை முறை வடகிழக்கு மாநிலங்கள் சென்று என்ன வளர்ச்சி திட்டங்கள் பண்ணியிருக்கீங்க? மோடி ஐயா அவர்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடந்த விவாதத்தின் போது பதிலளிக்கும் போது, நான் 50 முறை வடகிழக்கு மாநில பிரதம மந்திரியாக ஆன பிற்பாடு நான் சென்றிருக்கிறேன், என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை நான் அங்கு செய்திருக்கிறேன், நாகாலாந்துல என்ன வளர்ச்சி திட்டம் பண்ணியிருக்கேன், மணிப்பூர்ல என்ன வளர்ச்சி திட்டம் பண்ணியிருக்கேன், அதே
ஒரு வளர்ச்சியும் கிடையாது,
சரி
மாதிரி ரிசர்ச்
ஒன்றும் கிடையாது,
பேசுவோம்.
இந்த மாதிரி இல்ல இல்ல நான் அந்த முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்.
கலவரம் தவிர ஒன்றும் கிடையாது.
சரி, நான் ரெண்டா வரேன்.
இன்னொரு விஷயம் இல்ல இல்ல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன்.
இப்போ நீங்க கேட்ட
ஒரே ஒரு congress அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆனதுக்கு காரணம் வந்து இது வந்து ரொட்டீன் ப்ராசஸ்.
சொல்லுங்க ஐயா. ஓ சரி
இன்கம் டாக்ஸ் சொல்லிட்டாங்க 2019ல நீங்க எலெக்ஷன் பிற்பாடு நீங்க வந்து ஃபைல் பண்ணணும்.
சரி,
2019ல ஃபைல் பண்ணாம இப்ப அஜய் மக்கன் ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கோட பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாங்க, 45 நாள் டிலே ஆயிடுச்சு அந்த 205 கோடி ரூபாய் ஃபைல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாரு.
ரைட்டு ரைட்டு.
நீங்களே வெளிப்படையா சொல்றீங்க, இவ்வளவு மூத்த கட்சி, நீங்க முன்மாதிரியாக
உண்மைதான் சார் சொல்றாங்க.
நான் பேசணும் கண்டிப்பா.
இருக்கக்கூடிய கட்சி மக்களுக்கு நீங்களே வந்து லேட்டா ஃபைல் பண்றீங்களே இன்கம் டாக்ஸ் இதுல காரணம்?
நீங்க பதில் நீங்க தான் சொல்லணும். சரி, நான் பதில் வாங்கிக்கிறேன். சரவணபெருமாள் சார், அவங்க பேசுனது இடையில வந்து அவங்க சொன்னாங்க, நீங்க வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அனைத்துக்கும் ஆதாரம் இல்லை, வாட்ஸ்அப் தளத்திலே நீங்கள் படித்திருந்தா நீங்கன்னா உங்களை சொல்லலை, பொதுவாக சீனாவிடத்தில் டொனேஷன் வாங்கினது இந்த மாதிரி விவகாரம் எல்லாம் மடமாற்றாங்க, தேர்தல் காலங்களில் ஒரு தவறான பொய்யான விவகாரங்களை இவர்கள் வைக்கிறார்கள் என்றால் congress கட்சி. அப்பொழுது நீங்கள் இணைப்பில் உங்களுக்கு சில தொடர்பு வச்சு அதை சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
அதாவது வாட்ஸ்அப்ன்ற இது இருந்ததா நான் சொன்னது வந்து பார்லிமெண்ட்லயே இதை பத்தி பேசியாச்சு. நிஷிகாந்த் தூபே பேசியிருக்காரு. அது இல்லாம அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து இந்த ஃபாரின் ஃபண்டு நீங்க வந்து ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன்ல வந்து வாங்கியிருக்கீங்க, அதுதான் குமார் சார் சொன்னாரு. ஏன்னா நீங்க வந்து சொல்லியிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் தகவல்லாம் நான் என்னைக்குமே சொல்றது கிடையாது. எல்லா ஊடகத்திலுமே நீங்க என்னோட விவாதங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற தகவலுக்கு உடனடியா அது வந்து நான் வந்து வாட்ஸ்அப்ல வந்து நம்ம ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்கு அனுப்பிச்சிருவேன். அதனால நெறியாளர்கள் அல்லது குடும்பத்தினர் அதை வந்து நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம், இல்ல வந்து மத்தவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதனால இங்க வந்து வாட்ஸ்அப் தகவலை நாங்க என்னைக்குமே சரவண பெருமாள் நான் பதிவே பண்ண மாட்டேன். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்,
ராபர்ட் சொல்லக்கூடிய கருத்தை, திரு ராபர்ட் அப்படி ஒரு கருத்தை வைக்கிறார்.
இல்ல அவங்க அப்படிதான் வைக்கிறாங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா அவங்களுக்கு ஒரு போபியா வந்துருச்சு. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இந்த ஒரு தடவை சொன்னாரு பாருங்க, வாட்ஸ்அப்ல தகவல் வந்தது, அப்புறம் அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிச்சு அப்படியே மூடிட்டாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு இவங்க கிளப்பி விடுறது எல்லாம் எல்லா விவாத மேடைகளும் அது வந்து பாஜக பேசினாலும் சரி, வலதுசாரி பேசினாலும் சரி, அந்த பாஜக ஆதரிச்சு யார் பேசினாலும் சரி, அவங்க உடனே ஒரே ஒரு முத்திரையில ஸ்டாம்ப்ல முடிச்சிருவாங்க.
சரி
அது என்ன ஸ்டாம்ப்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப்ல தகவலா பகிர்றாங்க அப்படின்னு.
திரு சரவண பெருமாள்,
பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இல்ல நான் மெயின் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன்.
இல்ல நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு 2 நிமிஷத்துல நீங்க எனக்கு அந்த நேரத்தை ஒதுக்கிடுங்க. இப்போ bjp ஒரு மிஸ்டர் கிளீனா இருக்கணும், கரப்ஷனுக்கு எதிராக, தேச விரோத சக்திகளுக்கு எதிராக, சாதிய வன்முறைகளுக்கு எதிராக நாங்கள் எப்பொழுதும் குரல் கொடுக்க மாட்டோம், எப்பொழுதும் கிளியராக இருப்போம், இந்தியா தான் பாஜக, இதுதான் முக்கியமான சித்தாந்தம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு, அமலாக்கத்துறை, இடி இதெல்லாம் வைத்து நீங்கள் செய்கிற நடவடிக்கையில் யாருமே பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்களோ அல்லது ஜனசக்தியை சார்ந்தவர்களோ அல்லது பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய யார் மீதும் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டை congress கட்சியும் சேர்ந்த எதிர்கட்சியில் வைக்கிறாங்க மம்தா வரைக்கும். அப்படி எடுத்ததாக நீங்கள் ஏதாவது பதிவு செய்ய சொல்லுமா? இப்படி நிறைய பேரை கைது பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சட்ட பொடியில் இருக்கிறாங்க. பாஜகவினுடைய ஆதரவு அலையில் இருக்கிறவர்கள் யார் மீதாவது இதுவரைக்கும் குற்றச்சாட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா பாஜக?
இல்ல எடுத்திருக்காங்க. நான் இந்த விவாத மேடையில இல்ல வேற ஒரு ஊடகத்தின் விவாத மேடையில தெரியல, அது போன லிஸ்ட்டை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா யார் யார் எம்எல்ஏஸ் எம்பிஸ் இப்ப கூட ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷ்லயோ இல்லைன்னா ஹரியானாவிலயோ ஒரு எம்எல்ஏ எம்பியினோட வீட்டுல வந்து இடி ரெய்டு நடந்திருக்கு. bjp யை சார்ந்தவர் அவர், புரியுதுங்களா? ஆகையினால தொடர்ந்து பல லிஸ்டே இருக்கு. யார் யார் மேலெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு.
சரி சரி, ரைட் ரைட். அவங்க வைக்கிற கேள்வி நீங்க சொல்ல வந்தீங்களா அந்த கருத்தை சொல்லி முடிங்க. நீங்க இதை நம்ம ரெண்டாவது வச்சுக்கலாம்.
இல்ல இதுதான் எம்பிஸ் எம்எல்ஏஸ் மேல அந்த இடி ரெய்டு நடந்துட்டு தான் இருக்கு. bjp பாஜகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் மேல ரெய்டு நடக்கும்.
சரி
குறிப்பா இப்ப ரீசெண்டா வந்து 2016 வந்து ஷெல் கம்பெனிஸ் வைத்திருந்த பாஜக எம்பிஸ் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து அதை அவர்களுக்கு மீது சட்டப்படியான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு கோர்ட் கேஸ்லாம் நடந்து அதுல ஒரு எம்பி வந்து அந்த கேஸ் முடியறதுக்கு முன்னாடி இறந்தே போயிட்டாரு அந்த கோவிட் காலத்துல. புரியுதுங்களா? அது மாதிரி இன்சிடென்ட்லாம் இருக்கு. பாஜகவும் எம்பியா இருந்தா எம்எல்ஏ இருந்தா தப்பிக்கலாம் முடியாது.
யாரை சொல்றான்னு தெரியல. இந்த பேர் எம்பி பேரை சொல்லுங்க சார்.
யாராக இருந்தாலும் அது அவர்கள் மீது தக்க நடவடிக்கை
வேற விடுங்க. எந்த எம்பி,
சார் எம்பி பேரை சொல்லுங்க சார், எந்த எம்பி மேல
எடுக்கப்பட்ட.
எந்த எம்பி மேல ஆக்ஷன் எடுத்து அதுதான் அவர் கேட்கிறாரு.
எடுத்தாங்கன்னு சார், எந்த எம்பின்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, அது அந்த லிஸ்ட் இப்ப என்கிட்ட இல்ல.
இல்ல
ஓ இல்ல இல்ல
கண்டிப்பா
இல்ல
அவர் இல்ல.
நீங்க இல்ல இல்ல இப்ப இல்ல, நான் வந்து அந்த லிஸ்ட் வந்து என்கிட்ட இருந்துச்சு.
இல்லாம சொல்லிட்டு இருக்காரு சார்.
அது அந்த டீடைல் உங்களுக்கு வந்து பத்திரிகையில தகவலா வந்திருக்காது.
வாட்ஸ்அப்ல அனுப்புங்க அதையும். ஆமா ஆமா.
புரியுதுங்களா?
ஏன்னா நான் இப்போ அஜித் பவாரு, இப்போ புஜிபாலு, இந்த மாதிரி பல பேர்களை நம்ம சொல்ல முடியும். அதாவது எடியூரப்பா, ரெட்டி பிரதர்ஸ், இப்படி சொல்ற மாதிரி ஒரு ஃபெமிலியரான நேம் இல்லை.
இல்ல இல்ல இல்ல, அதாவது ஃபெமிலியரான நேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்ல அது இருக்காங்க. நான் உங்களுக்கு நம்ம முடியும் போது நான் சொல்றேன், இந்த விவாதம் முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரி, ரைட் ரைட் ஐயா, சரி. சரவண பெருமாள், நேரம் தர முடியாதுக்கு நான் வருத்தப்படுறேன்.
மட்டும் சொல்லிடுறேன், ஒரே ஒரு விஷயம் மட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
மிதுன் சக்கரவர்த்தி, அதே மாதிரி முகுல் ராய், அதே மாதிரி வந்து இவரு நம்ம வந்து சுவேந்து அதிகாரி
சுவேந்த அதிகாரி, சுவேந்த அதிகாரி.
ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு.
சரி, ரைட். அவங்க எல்லாம் திரிணாமுல் congress ல இருந்தாங்க, அதையும் நான் சொல்லிக்கிறேன்.